India England semifinal June 27 நடைபெற உள்ளது. இந்த நிலையில் வார்ம் அப் மேட்ச் நடந்துகிட்டு இருக்குங்க Guyana ல. உலகம் பார்த்திடாத ஒரு மேட்ச் என்றே சொல்லலாம். கூஸ் பம்பா ஆக்கிட்டாருங்க. அதாவது ஆர்ச்சரை அலற வச்சிருக்காரு ஒரே ஒரே ஓவரில். அண்ட் உலக சாதனையை திரைக்க விட்டுருக்காருங்க. எனக்கு ஏன்டா வாய்ப்பு கொடுக்கல கொடுக்கலன்னு கொன்னு எடுத்திருக்காரு. அண்டு இங்கிலாந்து டீமை ஈவ இறக்கம் இல்லாமல் இறங்கி செஞ்சிருக்காருங்க. வால் ஜெய்ஸ்வால் என்று தான் சொல்லணும். என்ன சொல்றது, அதாவது விராட் கோலியை இறங்கி வந்து சில செயல்கள் பண்ணியிருக்காரு ஆன் the கிரவுண்டில். இனிமே நீ தான் ப்ளே பண்ணணும்னு தட்டி கொடுத்துருக்காருங்க. டெஃபினட்டாக செமிஃபைனலில் வந்துட்டு இங்கிலாந்துக்கு எதிராக இந்திய டீம் பிளேயிங் லெவலில் ஜெய்ஸ்வால் ப்ளே பண்ணுவார். அப்படி ஒரு இன்னிங்ஸை திரைக்க விட்டுருக்காப்புல நம்ம மாப்பிள்ளை என்று தான் சொல்லணும். ஓகே ப்ரோ, இந்த நிலையில் நம்ம ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் மிகப்பெரிய பெருமிதம் தேடி தந்திருக்காங்க. ஒரு கூஸ் பம் மூமெண்ட், ஜெய் ஹிந்த் என்று தாங்க சொல்லணும். நான் சொல்லும் போதே உங்களுக்கு அந்த உடல் சிலிர்த்திரும் என்றே சொல்லலாம். ஏன்னா எனக்கு அந்த உணர்வு ஏற்பட்டதுங்க. ஒவ்வொரு இந்தியனுக்கும் அந்த உணர்வு ஏற்படலாட்டினா தான் நம்ம சந்தேகப்படணும். ஓகே, அந்த தருணம் என்னன்னா, ஆப்கான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு உதவிகரமாக இருந்தது ஒரு தாய் போல உணவை ஊட்டி வளர்த்தது கிரிக்கெட்டில் வந்துட்டு டீம் இந்தியா தான். அவங்களுக்கு ஓன் கிரவுண்ட் இங்கே கொடுத்துருக்கோம். இந்த வருடம் T20 world cup semifinal அவங்க வந்த காரணமே நம்ம ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணதுனால தான். பங்களாதேஷை ஜெயிச்சாலுமே அவங்க வந்திருக்க முடியாது. ஆஸ்திரேலியாவை இந்தியா பீட் பண்ணதுனால தான் அவங்க செமிஃபைனல் வந்திருக்காங்க. சேம் டைம் அவங்க திறமையும் பயன்படுத்தியிருக்காங்க. மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீமை சூப்பர் 8ல வின் பண்ணியிருக்காங்க. லீக் சுற்றுல பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தை பீட் பண்ணிட்டு முன்னாடி வந்திருக்காங்க. நியூசிலாந்து ஸ்ரீலங்காவை பீட் பண்ணிட்டு முன்னாடி வந்திருக்காங்க. இந்த நிலையில் நேற்று வந்துட்டு பங்களாதேஷை வின் பண்ணி முதன் முறையாக வரலாற்றில் வந்துட்டு 95ஆம் ஆண்டு வந்துட்டு ஆப்கான் கிரிக்கெட்குள்ள கால் பதிச்சாங்க. அவங்களுக்கு எல்லா இடமுமே வந்துட்டு மிகப்பெரிய அடிங்க. எந்த நாடுமே அவங்களுக்கு உதவலை, இந்தியா உதவுச்சு. ஏறத்தாழ ஒரு 30 ஆண்டுக்கு அப்புறம், 30 25 ஆண்டுக்கு அப்புறம் அவங்க செமிஃபைனல் ரீச் ஆயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவங்க பழசை மறக்காம அந்த நாடே பார்த்தீங்கன்னா 2 நாள் ஒரு தீபாவளி மாதிரி போலி செலிப்ரேட் பண்றாங்க, வெடி போட்டு கொண்டாடுறாங்க, இன்ன வரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுல தனி சிறப்பு என்னன்னா, ஜெயிச்ச பிறகு நம்ம ஆப்கான் பிளேயர்கள், குறிப்பா ரஷீத் கான் ஆப்கான் கேப்டன் வந்துட்டு அவங்க நாட்டுக்குடிய தோல்ல போட்டு இந்திய கொடியை ஏற்றி செலிப்ரேட் பண்ணாங்க அந்த நாடே. அந்த டீம் மட்டும் இல்லைங்க, ஆப்கான் நாட்டில் வந்துட்டு 2 நாள் அதாவது இந்திய தேசிய கொடி பறக்கும்னு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை செலுத்தியிருக்காங்க என்றே சொல்லலாம். இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது கூஸ் பம்புங்க. ஒவ்வொரு ஆப்கான் பிளேயர்கள்கிட்டையும் ஆப்கான் ஃபேன்ஸ்கிட்டையும் இந்திய கொடி இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. மிகப்பெரிய லெவலில் நம்ம 2 பேரும் ஒரு நட்புறவு நாடு என்றே சொல்லாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே வேற லெவல் கூஸ் பம்ப் என்று தான் சொல்லணும். இந்தியாவை அவங்க அந்த லெவலில் நேசிக்கிறாங்க. நேசிக்கலங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தாய் இல்லாமல் இந்த உலகமே இல்லை. இன்னைக்கு நாங்கள் கிரிக்கெட்ல இவ்வளவு தூரம் ஆழமா வந்திருக்கோம்னா அதற்கு ஆலமரமா விதை போட்டது வந்துட்டு இந்தியா தான். அவங்க தான் எங்களோட மிகப்பெரிய தாய்னா அந்த நாட்டில் 2 நாள் பார்த்தீங்கன்னா இந்திய கொடியை வந்துட்டு ஏற்றி வைக்க போறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.
இது ஒவ்வொரு இந்தியாவுக்குமே பெருமிதம் என்று சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேங்க, அதாவது Guyana ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிற இங்கிலாந்தும் அண்ட் இந்தியாவும் பயிற்சி ஆட்டம் பிளே பண்ணாங்க. அதாவது semifinal warm up match India தான் முதல் பேட் பண்ணாங்க. கோலி ஜர்க்காகிறார் இல்லையா, அவருக்கு பதிலாக கோலி தான் சொன்னார் இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமேன்னு. ஏன்னா அவர் விளையாடுற மனநிலையில இல்லைங்க. ஜெய்ஸ்வாலும் அண்ட் ரோஹித் சர்மாவும் தொடக்க வீரர் இறங்கினாங்க. ஈவிரக்கம் இல்லாமல் ரோஹித் சர்மா அடிக்கிறாரு. ரோஹித் சர்மாவோட மெசேஜே என்னன்னா, டாட் பாலே வேணாம், தோல்வியோ வெற்றியோ, அதாவது வீரமரணம் அடைஞ்சிட்டு செத்து போயிடலாம்டா, அந்த மாதிரி மெசேஜ் பதிவு பண்ணியிருக்காருங்க. எவனா இருந்தாலும் டம்மு டும்மு டும்மு டும்னு சாத்து சாத்துன்னு சாத்து சிக்ஸர் பவுண்டரி எல்லா கோட்டுக்கு தான் பவுண்டரியை விரட்டணுமே தவிர இந்த பவர் பிளே கோட்டுக்குள்ள பந்து நிற்கக்கூடாது, அந்த மாதிரி மெசேஜ் கொடுத்துருக்காரு. ஜெய்ஸ்வால் பிரிச்சுட்டாருங்க. ஆர்ச்சரோட முதல் ஓவரே 5 சிக்ஸர் வீசியிருக்காரு இறக்கம் இல்லாம. அப்ப எந்த லெவல்ல செஞ்சிருப்பாருன்னு பாருங்க. 9 பந்துல பாத்தீங்கன்னா 50 அடிச்சு T20 world கப்ல ஒரு மிகப்பெரிய சாதனை பதிவு பண்ணியிருக்காரு. 20 ஓவர் ஃபார்மேட்ல 9 பந்துல அரை சதம் அடிச்ச முதல் பேட்ஸ்மேன் இவர் தாங்க. இதற்கு முன்பு நேபாள் பேட்ஸ்மேன் அடிச்சிருக்காரு. ஆனா மிகப்பெரிய டீமுக்கு எதிராக அடிக்கணும். ஜெய்ஸ்வால் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சாதனை மைல்கல் ஏற்றிருக்காரு. 12 பால் ஃபேஸ் பண்ணாருங்க. அவர் மீட் பண்ணிய 12 பந்துமே மிரட்டல் பீட்டு தான் என்பது குறிப்பிடத்தக்கது. மிரண்டுட்டாங்க, அலறிட்டாங்க இங்கிலாந்து. 12 பந்துல பாத்தீங்கன்னா ஓவரால் வந்துட்டு 58 ரன் விளாசிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 9 பந்துல வந்துட்டு 50 அடிச்சிருக்காரு. அந்த தருணம் உடனே நம்ம விராட் கோலி ஆன் the கிரவுண்டுக்கு வந்து, ஏன்னா பயிற்சி ஆட்டம் என்பதால் பண்ணலாங்க, டெஃபினட்டா நீ தான் விளையாடணும், அதாவது செமிஃபைனல் நீ தான் எனக்கு பதிலாக விளையாடணும்னு சொல்லியிருக்காரு. விட்டு கொடுக்குறவன் என்றைக்குமே கெட்டு போனது கிடையாதுங்க. விராட் கோலி அவனோட திறமை புரிஞ்சு விட்டு கொடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. விராட் கோலிக்கு மிகப்பெரிய சொல்லிட் பண்ணிடலாம். ஓவரால் இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு 20 ஓவரில் 190 ரன் எட்டினாங்கன்னு வைங்களேன். பின்னர் பார்த்தீங்கன்னா மழை குறுக்கிட ஆரம்பிச்சது இங்கிலாந்து சேஸ் பண்ணும்போது. அதாவது இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா 6 ஓவரில் 36 ரன் அடிச்சிருந்தாங்க, 2 விக்கெட் விட்டுருந்தாங்க. அர்ஷ்தீப் சிங் ஒரு விக்கெட் அண்டு பும்ரா ஒரு விக்கெட் எடுத்தாங்கன்னு வைங்களேன். ஜோஸ் பட்லர் விக்கெட்டை மெயினாக எடுத்துட்டாங்க ஆரம்பத்திலேயே. இந்த நிலையில் அதாவது தோக்குற நிலைமையில தான் இருந்தது. Guyana ல மழை வந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த வார்ம் அப் மேட்ச் வந்துட்டு அதோட ட்ராப் ஆயிடுச்சுங்க. மேட்ச் நடந்திருந்தாலும் இந்தியா அபாரமாக வெற்றி பெற்றிருப்பாங்க. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் நமக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன கிடைச்சிருக்குன்னா, ஜெய்ஸ்வால் செமிஃபைனலில் தொடக்க வீரர் இறங்க போறார் என்றும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது.